Hi friends, welcome to channel Karthigai Deepam சீரியலில் நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவோட கம்பெனிக்கு அவரோட விசிட்டிங் கார்டை எடுத்துக்கிட்டு நேராக உள்ள போறாரு. ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஆட்டிடியூட் காட்டிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஸ்டார்ட் பண்ணிடுறாரு. வேலை பார்க்கறத பார்த்தோன்னா ரம்யா வந்துட்டு யார் நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனந்த் அனுப்புனாரு, Abirami group of company, so அவங்க தான் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காருங்க நம்ம கார்த்தி. ஓ, ஆனந்த் அனுப்பணும் அந்த பையன் நீ தானா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி இலக்காரமாக பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேனேஜர் கூப்பிட்டு இவனுக்கு எந்த அளவுக்கு ஒரு கஷ்டமான வேலை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கஷ்டமான வேலையை கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே கார்த்தி இது எதையுமே காதுல வாங்கிக்காம வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன நீ வேலை பார்க்குற, சரியாவே வேலை பார்க்க மாட்ற, உன் வேலை ஒன்றும் எனக்கு பிடிச்சிக்கல அப்படின்ற மாதிரி ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தியை வந்து வம்பு இழுத்துட்டு இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு அது ஒன்றும் இல்லை மேடம், இன்னைக்கு தானே புதுசாக உள்ளே வந்திருக்கோம், இனிமே தானே ஆட்டத்தை பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொன்ன என்ன சொன்ன எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்காங்க. அது ஒன்றும் இல்லை மேடம், இன்னைக்கு தானே புதுசாக வேலைக்கு வந்திருக்கோம், இதுக்கப்புறம் நம்ம நல்லா வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்லிட்டு இருக்காரு. அங்கே ரம்யா போனதுக்கப்புறம் அங்கே இருக்க ஒரு எம்ப்ளாய் வந்து சொல்றாரு, என்னப்பா தம்பி உன்னை பார்க்க பாவமா இருக்கு, நீ இப்படி வந்து மாட்டிக்கிட்டியப்பா, இந்த கம்பெனியில இந்த அம்மாவோட தொல்லை தாங்க முடியாது, இந்த அம்மா வச்சதுதான் சட்டம், இவங்களுக்கு நாங்கள் அடிமை மாதிரி தான்ப்பா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விடுங்க, நான் கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாயிடும், அதான் நான் வந்துட்டேன்ல, யார் இங்க பாவம் யார் இங்க தெரிச்சு ஓட போறான்னு கொஞ்ச நாள்ல உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கார்த்தியை அதிகாரமா சொரக்கு போட்டு கூப்பிடுறாங்க. என்னையும் கூப்பிட்டீங்களா மேடம், என்ன மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஒரு மாதிரி நக்கலா போய் கேட்குறாரு. வேலை டைம்ல அங்க என்ன பேச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே கார்த்தி சொல்றாரு, அது ஒண்ணும் இல்லை மேடம், ரம்யா மேடம் ரொம்ப நல்லவங்க, அவங்க வந்து பயங்கரமான கொடை வள்ளல்னு சொல்லிட்டு இருந்தாரு, அதை தான் அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன் மேடம். அப்படியா சொன்னா சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. சரி சரி, எதா இருந்தாலும் வேலை முடிஞ்சு பிரேக் டைம்ல பேசிக்கோங்க, வேலை டைம்ல பேசினேன் உன்னை வேலையை விட்டு தூக்கி விட்டுருவேன். சரிங்க மேடம், நீங்க சொல்லிட்டீங்கன்னா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ரொம்ப நக்கலா வந்து பாத்தீங்கன்னா ரம்யாவை கலாய்ச்சி விட்டு போயிட்டு இருக்காரு. ஆனந்த் வந்துட்டு ரம்யாவுக்கு கால் பண்ணி, என்னாச்சு கார்த்தி எப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கான், அவன் வேலை செய்யவே கூடாது, அதுதான் உன் வேலையே, அவன் வேலை செய்யறான்னு சொல்றதுக்காக அவனை உன் கம்பெனிக்கு அனுப்பல அப்படின்னு சொல்லி ஆனந்த் சொல்லிட்டு இருக்காரு. நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது ஆனந்த், நான் பாத்துக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அன்னைக்கு தான் இப்பதானே உள்ள வந்திருக்கான், அந்த கொஞ்ச நேரத்துல அவனே தெரிச்சு ஓடுவான் அப்படின்னு சொல்லி ரம்யா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அங்க எல்லாம் சவுண்டு கேட்காது, எல்லாரும் வேக வேகமா ஓடுறாங்க. கார்த்தி ரம்யாவுக்கு ஒரு பயங்கரமான சம்பவம் ஒண்ணு பண்ணிருக்காருங்க. செம்ம இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கு நம்ம கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay friends, thanks for வாட்சிங்.